அடுத்த பிரதமர் யார் வரணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க? யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சத்தியமாக மோடி வரக்கூடாது.
மோடி வரக்கூடாது.
வரக்கூடாது.
இதை பற்றி நான் கமெண்ட் கொடுக்கறதுக்கே தயாராக இல்லை.
தயாராக இல்லை.
காங்கிரஸ் தான் வரணும்னு நினைக்கிறேன்.
எதனால் காங்கிரஸ்?
இந்த மோடி பல கோடிகளை அமுக்கிட்டான், நோட்டை மாத்திரேன்னு சொல்லி அவனே காசை பிடிங்கி வாங்கிட்டான், எல்லாம் பண்ணிட்டான். அடுத்த ஆட்சி மாறினுச்சுன்னா ஒரு ஒரு ஆட்சி மாறினா தான் தெரியும் எப்படி பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு. காங்கிரஸ் வரலான்னு
யார் வரணுங்கிறத விட யார் வரக்கூடாதுங்கிறதுல நான் முக்கியமாக நினைக்கிறேன். பிஜேபி மனித குலத்துக்கே எதிரான ஒரு கொள்கையை கொண்ட கட்சி. அதனால் எந்த காரணத்தை முன்னிட்டும் பிஜேபி வரக்கூடாது.
எனக்கு இது ஆக்சுவலாக இதான் ஃபஸ்ட் டைம் எனக்கு ஓட் போடுறது. 18 கம்ப்ளீட் ஆகிட்டு. எனக்கு கண்டிப்பாக காங்கிரஸ் வந்தாங்கன்னா பெட்டராக இருக்கும். அவங்களோட அட்மினிஸ்ட்ரேஷன் முன்னாடி நல்லா இருந்துச்சு, இந்த வாட்டி கண்டிப்பாக நல்லா பண்ணுவாங்க.
ஆக்சுவலி ரெண்டு பேருமே என்ன பண்ணுறாங்கன்னே தெரியாமல் தான் இருந்துச்சு. அவங்க இருக்க போகும்போதே, மன்மோகன் சிங் இருக்க போகும்போதே என்ன பண்ணாங்கன்னு தெரில, மோடி இருக்க போகும்போதே என்ன பண்ணாருன்னு தெரில. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் மோடியை விட காங்கிரஸ் கொஞ்சம் ஓகே தான், எந்த பிரச்சனையும் இல்லை தான். அவங்க வந்தால் நல்லா தான் இருக்கும். ஏன்னா காங்கிரஸ் பேஸ் அங்கே மேலே இருக்க போகும்போது இங்கே வந்து எல்லார் கையிலுமே பணம் புழங்குச்சு. இவங்க இருக்க போகும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் அரெஸ்ட் ஆயிடுச்சு, எல்லாத்துக்குமே எதுவுமே இல்லாமல் போயிடுச்சு. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் தான்.
rahul gandhi.
rahul gandhi. எதனால் rahul gandhi சொல்கிறீங்க?
Because மோடினால டிமானிட்டேஷன் இருந்துச்சு, ஜிஎஸ்டி, ஸோ ஏகப்பட்ட இஷ்யூஸ்னால.
நிறைய இதில் அடிபட்டிருப்பீங்க போல.
அப்படின்னு சொல்ல முடியாது, எல்லாருமே அப்படி தானே, நாட்டில் எல்லாமே அப்படி தானே ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அதனால்
வந்து பிரைம் மினிஸ்டர்னு பார்த்தா எனக்கு வந்து இவர் தான் பிடிச்சிருக்கு, மோடி தான் பிடிச்சிருக்கு. மோடி தான் பிடிச்சிருக்கு. அவரே திருப்பி வந்தாருன்னா இந்தியாவில் வந்து பிளாக் மணி ஃபுல்லாக போய்ட்டுன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஆமாண்ணா.
ஆனால் இன்றைய சூழ்நிலைக்கு வருங்காலத்துக்கு வரணும்னா ராஜீவ் காந்தியோட பையன் rahul gandhi வந்தால் தான் சார் நல்லாயிருக்கும்.
எதனால் rahul gandhi யை சொல்கிறீங்க?
அதாவது வந்து காங்கிரஸ் வந்து ஒரு பாரம்பரியமான கட்சி. அது மட்டும் இல்லாமல் இன்றைய உள்ள சூழ்நிலைக்கு இன்றைக்கு உள்ள ஒரு இதுகளுக்கு அதாவது இன்னொருத்தருக்கு மாற்றி ஒருத்தருக்கு கொடுத்து அந்த பொறுப்பை வந்து அவர்கிட்ட கொடுத்து அவர்கிட்ட இருந்து என்ன வந்து மாற்றங்கள் வருதுன்னு எதிர்பார்ப்போமே. அந்த எதிர்பார்ப்புக்கு வந்து ராஜீவ் பையன் rahul gandhi வந்தால் நல்லா இருக்கும்னு விரும்புகிறோம். ஆமாம்.
மோடி வந்தாலும் ஓகே தான், காங்கிரஸ் வந்தாலும் ஓகே தான். நமக்கு தேவை நல்லது, நம்ம மக்களுக்கு நல்லது செய்யணும், வேறு எதுவும் இல்லை எனக்கு.
யாருமே கேபிள் கிடையாது அரசியல்லன்ட்டு பொதுவாகவே யாருமே இங்கே கேபிள் கிடையாது. தமிழ்நாட்டுக்கும் சரி அங்கேயும் சரி கேபிள் கிடையாது. கேபிளான எல்லாரும் வர்றது கிடையாது.
நம்ம rahul gandhi தான்.
என்ன காரணத்துக்காக?
மெயின் ரீசன் டிமானிட்டேஷன், அப்புறம் இந்த ஜிஎஸ்டின்னு ஒன்று போட்டு எல்லாரையும் போட்டு இப்போ என்ன ஹோட்டலில் போய் 1000 ருபீஸ் சாப்பிட்டிங்கன்னா லைக் ஆல்மோஸ்ட் 100 ருபீஸ் ஜிஎஸ்டியே வருது. ஸோ அதனால் rahul gandhi like mostly preferred.
பிரதமராக வர்றதுக்கு rahul gandhi வரணும்னு எங்களுக்கு மனநிலை, எல்லாருமே மனநிலை, எங்கள் குடும்பம் பூரா rahul gandhi தான் போட போகிறோம்.
rahul gandhi வரணும்னு ஆசைப்பட்றோம்.
எதனால் rahul gandhi சொல்கிறீங்க?
இவங்க வந்து நிறைய இந்த ஜிஎஸ்டி, பண மதிப்பிழப்பு இது மாதிரி விஷயங்கள்லாம் செய்து வந்து மக்களுக்கு ரொம்ப சிரமத்தை கொடுத்தாங்க. அப்படிங்கும்போது ஒரு மாற்றம் வேணும். மாற்றத்துக்கு வேறு யாரும் இல்லை, அவர் தான் இருக்கிறார். அதான் காரணம்.
மாற்றம் வந்தால் தான் நல்லாயிருக்கும்.
rahul gandhi அந்த மாதிரி வந்தால் தான் நல்லாயிருக்கும்.
rahul gandhi வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க. எதனால rahul gandhi சொல்கிறீங்க?
ஒரு சேஞ்சு, ஒரு சேஞ்சு.
ஒரு சேஞ்சுக்காண்டி. வேறு என்ன காரணம்?
பணப்பழக்கம் இதாக இருக்குது, டைட்டாகுது, இன்ஃப்ளேஷன் எல்லாமே ஏறி இருக்குது. அவர் வந்தாருன்னா கொஞ்சம் கண்ட்ரோல் வரும்.
அடுத்த பிரதமர் ராஜீவ்காந்தி வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
ராஜீவ்காந்தி நல்லா. என்ன காரணத்துக்காண்டி சொல்கிறீங்க?
என்ன காரணம்னா, நிர்வாகம் வந்து இப்போ வந்து மத இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. மத வேற்றுமை பிரிக்கணும், இந்த நாட்டை பிரிக்கணும், ஒரு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பை உருவாக்கி இருக்கிறாங்க. இவங்க வந்து இந்தியாவில் தேசிய தனிமையாகவும் இருக்கிறாங்க. பாரம்பரியமாக அந்த தேசிய உணர்வோடு நம்ம இந்தியாவுக்கு நிறையா பரம்பரையாக அவங்களுடைய குடும்பமே ஒரு சிறப்பான முறையில் வாய்ப்பாக வந்திருக்கிறாங்க. அதை விட இந்த மத நல்லிணக்கத்தையும் பேணுறாங்க. எல்லா சமுதாய மக்களும் அமைதியாக வாழலாங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த வாய்ப்புக்காக.
அடுத்த பிரதமர் வந்து rahul gandhi வந்தால் நல்லாயிருக்கும்.
எதனால rahul gandhi?
rahul gandhi வந்து மோடி வந்து பல வாக்குறுதிகளை கொடுத்து நிறைவேற்றலைன்னு சொல்லிங்கன்னா சும்மா ஒரு இதுவாக சொல்கிறாரு ஒழிஞ்சு அதை வந்து நிறைவேற்றுறதுக்கு கடைசி நேரத்தில் இப்போ வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, எல்லாம் நிறைவேற்றுறோம் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை கண்டு ஒரு இளைய தலைமுறை வந்துச்சுன்னா rahul gandhi வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆமாம் ஆமாம்.
அதாவது மதவாத சக்திகளுக்கு இடம் கொடுக்காதபடி நல்ல ஆட்சி நடத்தக்கூடிய மத்தியிலையும் மாநிலத்திலையும் ஒரு நிலையான ஆட்சி வேண்டும். மாநிலத்தை ஆளக்கூடிய மதவாத சக்தி இல்லாத காங்கிரஸ் ராகுல் பிரதமர் ஆகணுங்கிறது என்ன? எதற்காண்டினா இளைஞர்களுடைய எடுத்துக்காட்டாக திகழ வேண்டும் என்று நாட்டை வளர்ச்சி பாதையில் திருவாளர் மன்மோகன் சிங் எந்த அளவிற்கு 10 ஆண்டு கொண்டு போனார் என்று உங்களுக்கு தெரியும், எல்லோருக்கும் தெரியும். வேஷத்துக்கும் வெளிவேடத்திற்கும் அடையாளமாக தொலைக்காட்சிகள் வழியாக இந்தியாவை திசை திருப்பி கொண்டிருக்கக்கூடிய மோடியின் அரசாங்கம் இந்த வாட்டி வெற்றி கொடி நாட்ட முடியாது, வீட்டுக்கு அனுப்பக்கூடிய காலம் வந்துவிடும் என்பதை நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோம். இது ஒரு நிலையான இந்தியாவை வழிநடத்தக்கூடிய அனைத்து மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களை அணைத்து செல்லக்கூடிய அரசாங்கம் அமைய வேண்டும் என்பது எங்களுடைய இளைஞருடைய கருத்தாக இருக்கிறது.
பிரதமர் ராஜீவ்காந்தி வந்தால் தேவலாம்னு தான் நினைக்கிறேன். நானும் அதை தான் விரும்புகிறேன். ஏன்னா ஒரு சேஞ்சு இவர் மேலே ஏகப்பட்ட இதுவாக இருக்குது. ஏழை மக்களுக்கு சில சட்டத்திட்டங்கள் புரியுதில்லை. இந்த கேஸு கொண்டு போய் பேங்கில் டெபாசிட் பண்ணுறது, அப்புறம் நம்ம எடுத்துக்கிறது, எத்தனை ஏழைகளுக்கு அது வரவாகுது அது தெரியலை. விவரம் தெரிஞ்சவங்களுக்கு தான் புரியுது, இல்லைன்னா விட்டுறாங்க அதை. அது இது மாதிரி சில சங்கடங்கள் இருக்குது. ரூபா மதிப்பில் இப்போ ஒரு ஏழை எளியது 15,000, 15 லட்சம், 20 லட்சம் சேர்த்து வச்சுருக்கோம் பிள்ளை கல்யாணத்துக்கு எவ்வளோ போச்சு? விவரமான எல்லாரும் மாற்றிட்டாங்க, பேங்கில் சொல்லி மாற்றிட்டாங்க. இவங்க மாற்ற முடியலை. இது மாதிரி சூழ்நிலையில் பார்க்குற போது மாற்றிடுவோமே அப்படிங்கிற ஒரு நினப்பு வருது.
rahul gandhi வந்தால் பரவாயில்ல. இப்போதைக்கு
எதனால rahul gandhi?
இளமையாக இருக்கார், ஸ்பீடாக பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு இம்ப்ரெஷன் தான் எல்லாருக்கும்.